அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிட ஆச்சாரியா தனக்கோடியின் வணக்கம். நாம் இப்போது ஒருவருக்கு லக்னமும் ராசியும் ஒரே பாகவமாக வரும்போது, அதாவது மேச லக்னம் மேச ராசி, இதுபோல சிம்ம லக்னம் சிம்ம ராசி, இப்போ ராசியும் லக்னமும் ஒரே ராசியாக வரும்போது அந்த ஜாதகருக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். அதாவது லக்னமும் ராசியும் என்பது, லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடலும் மனமும். இந்த உயிர், உடல், மனம் மூன்றும் ஒரே இடத்தில் இருக்கும்போது இவர் சன்னியாசியாக வேண்டுமானால் போகலாம். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தாங்கிக் கொண்டு சன்னியாசியாக வேண்டுமானால் இருக்கலாம். இந்த லக்னம் ராசியும் ஒரே நிலையில் இருந்தால் ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அந்த கஷ்டத்தை அவர்களால் சமாளிக்க முடியாது, அனுபவித்துதான் தீர்க்க வேண்டும் என்ற நிலை ஏற்படும். ஆனால் லக்னம் ஒரு ராசியாகவும் ராசி சந்திரன் நிற்கும் இடம் ஒரு ராசியாகவும் வேறு வேறாக இருந்தால் அதனால் பல நன்மைகள் உண்டு. எப்படி என்றால், நான் முந்தைய வீடியோவில் சொல்லியபடி லக்னாதிபதி எப்போதுமே ஒரு சங்கடத்தில் மாட்டிக்கொண்டார் என்றால் ராசியாதிபதி அந்த நேரத்தில் காப்பாற்றி விடுவார். லக்னத்தை பாதகாதிபதி பார்க்கும்போது அங்கு சில பாதகங்கள் லக்னத்திற்கு உயிருக்கு நடைபெறும் நடைபெறும் உயிருக்கு சில பாதகங்கள் நடைபெற வாய்ப்புண்டு, அவமானங்கள் போன்று. அந்த நேரத்தில் ராசியாதிபதி வேறொரு ஆளாக இருக்கும்போது இந்த ராசியாதி ராசியாதிபதி அதை தன் மனதால் உடலால் தாங்கிக் கொள்வார்.
ஏனென்றால் ராசியாதிபதி நன்றாக இருப்பார், லக்னாதிபதிக்கு பாதகாதிபதி தொடர்பு ஏற்பட்டிருக்கும். அதனால் இங்கு ராசியாதிபதி தாங்கி பிடித்துக் கொள்வார். அதே போல ராசியாதிபதிக்கு பிரச்சனை வருகிறது, பாதகாதிபதி பார்வை அல்லது பாவகிரகங்கள் தொடர்பு வந்து உடல்நிலை மனநிலை கொஞ்சம் மோசமடையும் போது லக்னாதிபதி சுபர் தொடர்பில் இருக்க இருப்பு இருக்கும் இருந்தாரேயானால் இந்த கஷ்டம் என்பது, இந்த மனச்சோர்வு என்பதை அவர் தாங்கி பிடித்துக் கொள்வார். இவ்விரண்டும் ஒன்றாக இருக்கும்போது கஷ்டம்தானே. மேசராசி, ராசி அதிபதி செவ்வாய் வைத்துக்கொள்வோம், தனுசு லக்னம். இலக்னாதிபதி மகரத்திற்கு செல்லும் போது நீசமாகி விடுவார். அப்படி நீசமாகும் போது அவரால் செயல்பட முடியாத ஒரு நிலை ஏற்படும். அதுவே அந்த நேரத்தில் லக் ராசியாதிபதியான செவ்வாய் மேசத்தில் இருந்தால் ஆட்சி உச்சம் பெற்றிருப்பார். அப்போது அந்த ஜாதகரை அவர் தாங்கி பிடித்துக் கொள்வார். இது போ இது போலவே நீங்கள் பார்க்கலாம், ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்னத்திற்கும் பார்க்கலாம். செவ்வாய் மேச வீடு, ராசியும் லக்னமும் ஒன்றே என்றால் அது தர்ம வீடாகிவிடும். அவர் தர்மத்தால் கெட்டுவிடுவார். அதுவே மேச ராசியா மேசம் லக்னமாகி கடக ராசியாக இருந்தால் அங்கு இவர் தர்மம், லக்னாதிபதி தர்மம் செய்ய நினைத்தாலும் கடக ராசி அல்லவா, அது நீர் ராசி, அங்கு தர்மம் செய்ய விடமாட்டார் அவர். இது போன்று ஒவ்வொரு ராசிக்கும் தர்மம், கர்மம், காமம், மோட்சம் என்று வைத்து கொண்டு அது எவ்வாறு செயல்படும் என்பதை நாம் சொல்லலாம். குறிப்பாக இந்த வீடியோவில் நான் சொல்வது என்னவென்றால், லக்னமும் ராசியும் ஒன்றாக இருப்பவர்களுக்கு கஷ்டம் என்று வந்து வந்தாலும் அதிக கஷ்டத்தை கொடுக்கும். இன்பம் என்று சுகம் என்று வந்தாலும் சுகத்தையும் ஒரே அடியாக கொடுக்கும், நல்லதை கொடுக்கும், ஒரே அடியாக கொடுக்கும்.
இதை கவனமுடன் பார்த்து கொள்ள வேண்டும். எந்த திசை நல்லது செய்யும், எந்த திசை கஷ்டம் கொடுக்கும் என்பதை நல்லபடியாக பார்த்து கொள்ள. நன்றி, வணக்கம். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு சைபர் சைபர். வாழ்க வளமுடன்.